Hello வணக்கம் மக்களே, உங்கள் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங், டி நகர் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங். இப்போ நம்ம அட்ரஸாக சொல்ல தேவையில்லை, நம்ம கடை லொக்கேஷன் ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். ரங்கநாத் ஸ்ட்ரீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், பஸ்ஸு டிப்போவுக்கு கொஞ்சம் எதிர்க்க, நேராக எதிர்க்க, பஸ்ஸுக்கு டிப்போவுக்கு நேராக எதிர்க்க பார்க்காதீங்க, கொஞ்சம் அப்படி நகர்ந்து பாருங்க, Just opposite.
Cross opposite.
அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்க. நீங்கள் நினைக்கிற எல்லா டிசைன் தங்கம் வைரம் தவிர மற்ற எல்லாமே வச்சுருக்கோம். ஒவ்வொன்றையும் நாங்கள் விளக்க சொல்கிறோம், விளக்கம் இல்லை, ஒவ்வொரு பொருளுடைய டீட்டெயிலையும் விலையும் சேர்த்து சொல்கிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து கோல்டு பிளேட்டடுங்க. இப்போ நீங்கள் தங்கம் எப்படி இருக்கு நீங்கள் நினச்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். கோல்டு எப்படி இருக்கோ, நீங்கள் ஃபங்க்ஷன் போட்டாலும் சரி, நீங்கள் என்ன பர்பஸ் போட்டாலும் சரி, நீங்கள் எத்தனையோ ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க. அப்போ நீங்கள் போட்டது தங்கம் போட்டிருந்தாலும் சரி, கவரிங் போட்டிருந்தாலும் அது வித்தியாசம் இருக்கும். இதை போட்டு பாருங்கள், அவங்க உங்களை பார்க்க வர்றது அப்ரோச்சே வித்தியாசமாக இருக்கும். என்னடா இது தங்க மாதிரி இருக்கே, தங்கமா அப்படின்னு சொல்லி அப்படியே மைனூட்டாக வாட்ச் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த மாதிரி காம்போசிட் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட் செயினாக இருக்கட்டும், எல்லாமே அர்ச்சனா சிதம்பரம் கவரிங்களுடைய குவாலிட்டியே வேறு. இப்போ ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் நினைக்கலாம், பாய் சென்னையில் 1000 கடை இருக்குது, ஏன் உங்கள் கடைக்கு வரணும்? இப்போ என்னென்னா மற்ற கடையை விட ரேட்டு கம்மியாக இருந்தால் வரலாம்ல, மற்ற கடையை விட பொருள் நல்லா இருந்தால் வரலாம்ல.
ஆ ஆமாம் ஆமாம் வரலாம். ஆமாம்.
எங்களுடைய பொன்னகையும் எங்களுடைய புன்னகையினுடைய உபசரிப்பையும் பார்த்துட்டு வரலாம்ல.
ம். ஆமாம்
இந்த மூணுக்காவது நீங்கள் கட்டாயமாக வாங்க. ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஒன்று ஒன்றையும் காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஐம்பொன் டாலர் செயின் காமிச்சீங்க. அதாவது உண்மையாக சொல்லணும்னா இதே இறைவனுக்கு நன்றி. யூடியூப் சேனல் பார்த்தவங்களுக்குலாம் மோதிரம் கொடுத்துருக்கோம். நாங்கள் மறந்தாலும் நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்க நேரத்தில் கொடுக்க மறந்தாலும் ஆஹா என்னடா இது, அதுக்கப்புறம் சேனல் பார்க்குறப்ப மோதிரம் மிஸ் பண்ணிட்டோமே நினைக்க வேண்டாம். அடுத்து வாங்குறப்ப நீங்கள் மோதிரத்தை கேட்டு வாங்கிட்டு போயிடலாம். அது மாதிரி ஐம்பொன் டாலர் செயின் வந்து போனான்னு சொல்லியிருந்தோம். 8 படி 10 படியில் இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தான் வச்சோம். கஸ்டமர் வர வர அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, பிடிச்சதை எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி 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 எங்கள் பொருள் மெருகாயிருச்சு, நாங்களும் மெருகாயிட்டோம் தொழிலில். அந்த அளவு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாதிரி 10 படி செயின் சும்மா சாம்பிள் 2-3 காமிச்சோம். இப்போ அதுக்கு ஒரு செக்ஷனே வச்சாச்சு 10 படி. இதில் 12 படி செயின் வேணாலும் தருவோம். நீங்கள் நினைக்கிற டாலரில் இருக்குது 1000லேருந்து 2000க்குள்ளே தான் வரும். ரேட்டை பற்றி கவலையப்படாதீங்க, நீங்கள் எவ்வளோ காசு இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி கம்மல் ஜிமிக்கி, இந்த ஏடி, இது ஐம்பொன் ஜிமிக்கி, ஐம்பொன் தோடு, இந்த மாதிரி பாருங்க ஃபேன்சி டைப்பில் முத்து மாலை, இந்த மாதிரி பேபி டாலர் செயின்லேருந்து லாங் செயின்லேருந்து செம்மையாக இருக்கும். இந்த ஒவ்வொன்றும் பாருங்கள். அதாவது பார்க்கும்போதே ஒரு பாருங்கள், பின்னாடி பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே தங்க கட்டியில் செஞ்ச மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்களா, பின்னாடி பார்த்தீங்களா, ஓ க்ளோஸ் செட்டு.
ம். ஆமாம். ஆ.
அதனால் நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதான் கலர் போச்சு அப்படிங்க நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே வரும். அது கடையில் கலர் போச்சுன்னா நீங்கள் திருப்பி வந்து நாங்கள் எங்ககிட்டயே பண்ணிக்கலாம், வெளியிலையும் பண்ணிக்கலாம். மினிமம் சார்ஜ், அதுக்குள்ளே என்ன சர்வீஸ் சார்ஜோ அது மட்டும் தான் வாங்குவோம். இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட், கோல்டு பிளேட்டட்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். அதாவது நான் சொல்கிறதுக்கு தான் எனக்கு வாய் வரல, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இதெல்லாம் சாம்பிள் தான். இந்த மாதிரி பாருங்க, இப்போ புதுசாக அன்றைக்கி ஏடி ஜிமிக்கி, அது கொஞ்சம் பெரியவங்க போகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் காலேஜ் பிள்ளைங்க, கொஞ்சம் சின்ன கொஞ்சம் யங்கர்ஸ் போடுற மாதிரி கொஞ்சம் ஏடி ஜிமிக்கில் கேட்டாங்க.
ம்.
அவங்களுக்காக டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். 250 350.
ம்
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் கேரண்டி வலையிலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட குறிப்பாக வந்து காம்போ செட்டுனா செலக்டடாக கேட்குறாங்கன்னா பட்ஜெட், அதாவது 1000 2000த்துக்கு வாங்க முடியல, எனக்கு கம்மி பட்ஜெட்டில் வேணும்னாலும் 1250லேருந்து காம்போ செட் வச்சுருக்கோம்.
ம்
நெக்லஸ் ஆரம் சேர்த்து 1250 ரூபா. நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு மோதிரம் ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிடலாம். அது கல்லாக இருக்கட்டும், பிளெயினாக இருக்கட்டும், ஐம்பொன்னாக இருக்கட்டும், எது வேணாலும் தந்துடுவோம். நீங்கள் ஒரு பொருள் எடுத்தாலுமே நாங்கள் மோதிரம் ஃப்ரீயாக தந்துடுவோம். நீங்கள் மனசுக்கு பிடிச்சி கையில் போட்டு சந்தோஷமாக போயிடலாம். அதே மாதிரி இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து கோல்டு மாதிரியே இருக்குது. இது எல்லாமே கோல்டு கவரிங். அது
கவரிங் இல்லை, அதுக்கு மேலே,
அதுக்கு மேலேனா இது ஐம்பொன்னா?
அதுக்கும் மேலே,
ஐம்பொன்னுக்கு மேலேனா தங்கமா?
அதுக்கும் கீழே.
ஓ, தங்கத்துக்கு கீழே.
ஆமாம், தங்கத்துக்கு ஒரு படி கீழே அந்த மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட உள்ள குவாலிட்டி.
ஆஹோ.
விலை கவரிங்கோடைய ரேட்டு தான், பொருள் மட்டும் தான் தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ம். ஓ, அந்த மாதிரி இருக்குது. ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. இன்னும் ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ
என்னடா இது 500 1000ங்கிறாரு பாய், கம்மியில் முன்ன சொன்னாரேன்னு நினச்சி கேட்பீங்க.
ஆ.
மைண்ட் வாய்ஸ் கரெக்டாக சொல்லணும்னா இப்போ 100 ரூபா வளையல் இருக்கு, 4 வளையல் 100 ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ. 4 வளையல் 100 ரூபா. ஆ ஆ ஆ
செயின் எடுத்தீங்கன்னா ஒரு செயின் 100 ரூபா. கம்மல் எடுத்தீங்கன்னா 100 ரூபா. ஒரு வங்கி மோதிரம், ஐமன் வங்கி மோதிரம் எடுத்தாலும் 100 ரூபா.
ஆ
100 ரூபா கலெக்ஷன்ஸ்லேயே நம்ம அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஆ ஆ.
நீங்கள் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க.
ஃப்ரீ. ஆ
ஆமாம், 10 வாட்டி வந்தீங்கன்னா 10 மோதிரம் போட்டு போயிடலாம். கை நிறைய போட்டு போகலாம். நீங்கள் வாங்க, மனசுக்கு பிடிச்சதை எடுங்க.
ஆ.
அர்ச்சனா சிதம்பரம் கவரிங், டி நகர். நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி உங்களை போர் அடிக்க விரும்பல. ஏன்னா நீங்கள் மேக்சிமம் சாப்பிட்டுட்டு இந்த டிவி சீரியலுக்கும் ரெஸ்ட் எடுக்கிற டைமுக்கும் பார்ப்பீங்க. அப்போ பொறுமையாக பாருங்கள். உங்ககிட்ட வர எல்லா சேனலையும் பாருங்கள்.
ம்.
கவரிங்கை பற்றி எல்லாமே பொருளை பற்றி சொல்லுவாங்களே தவிர விலையை பற்றி சொல்லவே மாட்டாங்க.
ஆ.
நாங்கள் விலையை பற்றி சொல்கிறோன்னா கான்ஃபிடென்ட், பொருள் நல்லா இருக்கும், விலை ரீசனபிளாக இருக்கும்.
ஓகே
அதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயம். அதனால் நேரில் வந்து பாருங்கள், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ஓகே.
கவரிங் போடுற ஃபீலிங் இருக்காது.
நம்ம சேனலில் கமெண்ட், நிறைய கமெண்ட் வருது. என்ன வருதுன்னா, நீங்கள் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு கேட்குறாங்க.
அது இல்லை சார். இப்போ என்ன காரணம்னா, இப்போ ஒரு 10 பேர் ஃபோன், சகோதரிகள் 10 பேர் ஃபோன் பண்ணாங்கன்னா அதில் 1-2 பேர் தான் ஓகே பண்ணுறாங்க.
அந்த காரணம் வந்து எதனாலன்றதை சொல்லிடணும் ஆ ஆ ஆ
சில பேர் என்ன செய்கிறாங்க, வாங்கி வைங்க சார் வரட்டுன்றாங்க.
ஆ ஆஹா.
அது கூட எங்களை மறந்துடுறாங்களா இல்லை சார் வந்ததை மறந்துடுறாங்களான்னு தெரியல.
ம். ஓ.
அவ்வளோ வெரைட்டிஸ் எடுத்து வச்சிரும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பதில் கொடுக்க மறந்துடுறாங்க.
ஆஹா.
நாங்கள் எங்களுக்கும் கவுண்டர் சேல்ஸே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது.
ஓகே.
அது ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் ஆன்லைனுங்கிறப்ப நம்ம காமிக்கிறது ஒன்று, வர்றது ஒன்று அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆ. அப்படின்றது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆ ஆ
அது நீங்கள் வந்து ஒரு பொருள் இருக்குது, இப்போ லட்டு இனிக்குதா?
ஆ. ம். ஆ. ஆ.
இனிக்கலை, அதை சாப்பிட்டாதானே இனிக்கும்.
ஆமாம். ஆ ஆ.
அதனால் நேரில் வாங்க. இல்லை இது நாங்கள் வச்சிருக்கிறது லட்டா திருப்பதி லட்டா அப்படின்னு நேரில் வந்தால் தான் தெரியும்.
<laughs> ஆமாம்.
நேரில் வந்து பார்த்து கொஞ்சம், அதாவது சென்னைக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவுட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ 500 ரூபா செலவு பண்ணி வரீங்களா, நீங்கள் ஒரு 2000 ரூபா ஜாமான் எடுத்தீங்கன்னா அந்த 500 ரூபா மிச்சப்படும்.
ஆ. ம். ஆமாம்.
நீங்கள் 1000 ரூபா கொடுத்து செலவு பண்ணி வந்தீங்களா, ஒரு 4000 ரூபா பொருள் எடுத்தீங்கன்னா அதில் 2000 ரூபா 3000 நிச்சயம் மிச்சப்படும்.
ஓகே.
அதனால டிஸ்டன்ஸை பார்க்காதீங்க. உடனே கிளம்பி வரலன்றாலும் கொஞ்சம் ஒரு 10 நாள் 15 நாள் டைம் எடுத்து நீங்கள் வரும்போது வாங்க. ரெண்டாவது எங்ககிட்ட சேல்ஸ் ஹோல்சேல் ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ஆ.
அதை வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, ஆக்சுவலாக இங்கே ஏதோ ஒரு ஸ்டார்டிங் பண்ணணும், ஏதாவது வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணுவீங்க.
ஆ. ம்.
நீங்கள் வாங்க, எங்களால் முடிஞ்ச விளக்கங்களையும் கொடுப்போம். எவ்வளோக்கு வாங்கணும், எவ்வளோக்கு விற்கணுங்கிறதையும் சொல்லுவோம். நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். நீங்கள் இவ்வளோக்கு தான் வாங்கணும், அவ்வளோக்கு தான் வாங்க கிடையாது. உங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபாய் கூட உங்கள் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ.
நீங்கள் வாங்க, நாங்கள் சொன்ன ரேட்டெல்லாம் விட இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
ம்.
நீங்கள் வியாபாரம் பண்ணி இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள்.
அப்போ நம்மளே ஆரம்பிச்சிடலாமே. ஹோல்சேலில் இங்கேயே வாங்கிக்க சொல்கிறாரு.
தாராளமாக சார். இந்த ஒரு கையில் கேமரா பிடிங்க, ஒரு கையில் செயின் வலையில் வச்சுக்கோங்க, தாராளமாக பண்ணலாம் நீங்கள்.
ம். <laughs> ஓகே. ஆ, ஓகே, நம்ம பண்ணிடலாம் அந்த மாதிரி.
ஓகே சார், தாராளமாக வாங்க.
ஆ.
நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, நான் மூணே விஷயம்தான்.
ம்.
எங்ககிட்ட உள்ள பொருள், எங்ககிட்ட உள்ள விலை, எங்களுடைய புன்னகையான உபசரிப்பு, மூணு உங்களை நிச்சயம் உங்களுக்கு கவரும்.
ம். ம்.
நேரில் வாங்க. வந்து ஃபேன்சி டைப். இது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான்.
ஆ.
இதில் எந்த செக்ஷன் எடுத்தாலும், இது ஒரு 300 கிடையாது. இதில் எந்த செக்ஷன் எடுத்தாலும் 300 தான்.
ம். எது? ம்.
இதில் கொஞ்சம் டாலர் பெருசாக வேணும்னா கொஞ்சம் 400 ரூபா செக்ஷன் இருக்குது பாருங்க.
ம்.
கொஞ்சம் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது.
ம்.
எல்லாம் ஒரு ஒன்றும் ஒவ்வொரு ரேட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் ஆவரேஜ் ஒரு இதில் 10 ரூபா லாபம் கம்மியாக கிடைக்கும், ஒரு இதில் 5 ரூபா கூட கிடைக்கும்.
ம்.
ஆவரேஜாக நான் வர்ற கஸ்டமர் வந்து கவரிங் வாங்கணும்னு ரொம்ப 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 யோசனை பண்ணி தான் வாங்குவேன். தங்கம் தான் எல்லாருக்கும் ஆசை.
ஆமாம்.
ஒரு பொருளாதாரத்தில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கிற தங்கம் வாங்க முடியாதுன்னு நினச்சி வர்றவங்க மனசுக்கு தங்க மாதிரி போடணும்.
ம். ம்.
நீங்கள் ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, நாங்கள் ஆசைப்படுறோம் எங்கள் கஸ்டமர் தங்க மாதிரி யூஸ் பண்ணணும்னு.
ஆ.
அதனால ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். 400 ரூபா செக்ஷன் இருக்குது, அது மாதிரி 600 ரூபா செக்ஷன் இருக்குது, 800 ரூபா செக்ஷன் இருக்குது, என்ன டிசைன் வேணாலும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள்லாம் சாம்பிள்.
ஆ.
அதாவது நான் ரஜினி படத்தில் கூலி படம் பார்த்து ட்ரைலர் எப்படி இருக்குது தெரிக்குது, அது மெயின் பிக்சர் எப்படி இருக்கும், அது மாதிரி ட்ரைலரே தெரிக்குதுன்னா இப்போ மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்.
ஆமாம். ஆ. ஆமாம், அந்த மாதிரி இதெல்லாம் சாம்பிள். ஆ.
அதனால் நேரில் வாங்க, மனசு சந்தோஷமாக பிடிச்சதை வாங்கிட்டு போங்க.
ஆமாம், நல்லா. ஓகே.
பேரை மட்டும் மறந்துடாதீங்க.
ஓகே.
அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் பாய் கடை எங்கன்னு கேட்டு நம்பிக்கை சிரமம் பார்க்காதீங்க.
ம்.
ஏன்னா பார்க்கிங் இன்னொன்று, பார்க்கிங் விட்டுட்டு வரீங்களா, அடாடா 30 ரூபா போச்சு, வந்து கழிச்சுக்குங்க, ப்ளஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஆ. <laughs> ஆ. ஆ.
உங்க எல்லா சலுகையும் இருக்கு. உங்களுக்கு என்ன, அதாவது நகைக்கான சேவை செய்ய நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ம்.
அதை வாங்கி யூஸ் பண்ண நீங்கள் ரெடியான்னு பார்த்துங்க. தாராளமாக வாங்க.
Okay.
Thank you.